இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற குட்டை ரக தென்னை, திராட்சை தோட்டம், அப்புறம் சப்போட்டா மரம், கொய்யா மரம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தென்னை மரம் வந்து கேரளாவில் வாங்கிட்டு வந்தோம் ஒரு நர்சரியில். இது வந்து குட்டியாடி ரகம்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ரகம்னு தெரியல. ஆனால் ஒரு நர்சரியில் வந்து சொல்லி கொடுத்தாங்க குட்டியாடி ரகம்னு. சின்ன மரத்துலேயே காய்க்கினாங்க. அதே மாதிரி இது தரை ஒண்டவே காய்ச்சிருக்குது. தரையிலேருந்து ஒரு அடி தான், ஒரு அடி ஹைட்லேயே காய் இருக்குது. பாருங்கள், தரையிலேருந்து தண்டே சிறுசாத்தே இருக்குது, மரமே பெருசாக வரல. இவ்வளோ சின்ன மரத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் காய் நிறைய பிடிக்குது. ரொம்ப சின்ன சின்ன மரம், ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் இருக்குது. இந்தளவுக்கு காய் வருது. மரம் ஹைட்டே வரல. பார்க்க போனால் அந்த மரத்தை வந்து நீங்கள் மாடி தோட்டத்திலே வளர்த்தலாம். பெரிய 200 லிட்டர் ட்ரம் எடுத்து அதில் வளர்த்தினாவே காய்க்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு 100 காய் காய்ச்சா கூட உங்கள் காய் 30 ரூபா, உங்களுக்கு 3000 ரூபா கிடைக்கும். அடுத்து பார்க்குறது ஒரு எலுமிச்சை மரம். இது காயின்னா அதிகம் வரல. இதை வந்து கட் பண்ணி விடணும். இது வந்து இந்த மாதிரி புதர் மாதிரி இருந்தால் காய்க்காது. இதை ட்ரிம்மிங் பண்ணால் தான் காய்க்கும். அடுத்த டைம் பண்ணணும். இது வந்து சப்போட்டா. இது வந்து காலப்பாடி சப்போட்டாம்பாங்க. இது வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்றுறாங்க. பாருங்கள், சின்ன செடியாகத்தே இருக்குது. இதுலேயே காய் நிறையா இருக்குது. இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடாரமாட்டே வரும். ரொம்ப ஹைட் போகாது. இது வந்து மாடி தோட்டத்தில் ஆகாது. ஒரு காய் இருக்குது. காலப்பாடிம்பாங்க. சப்போட்டாவிலேயே காலப்பாடி தான் இருந்தால் மொட்டை மாடிக்கு கரெக்டு. மொட்டை மாடி டெரஸ் கார்டன் கரெக்டு. இது ஒரு காய் இருக்குது. இது நிறைய காய் இருக்குது, பிஞ்சு வச்சுருக்குது. இது செடி வந்து ரொம்ப ஹைட்டு போகாது. நீ கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்துனீங்கன்னா இதே மாதிரியே இருக்குது. அடுத்தது ஒரு கொய்யா மரம். இது வெள்ளை கொய்யா, என்ன ரகம்னு தெரியல, எப்போ வாங்கிட்டு வந்தது. L49 இருக்குது. பார்த்தீங்கன்னா தரை கொண்டவே காய் இருக்குது. இது வந்து அதிகமாக என்ன உரமெல்லாம் கொடுக்கல, அதனால தான் காய் அதிகம் வைக்கல. நல்லா கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுத்துருந்தா காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இங்கே 2 காய் இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஓரளவு காய் பிடிக்குது. இதை கொஞ்சம் எல்லாம் சுற்றி வர கொத்தி விட்டு குப்பை வைக்கணும், வச்சா தான் நல்லா காய்க்கும். அடுத்து பார்க்குறது திராட்சை கொடி. நம்ம ஊர் கிளைமேட்டில் திராட்சை வராதும்பாங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே 2வது அதிக வெயில் பதிவாகிற கரூர் மாவட்டம் பரமத்தி பக்கம். இவ்வளோ வெயிலான கிளைமேட்லேயே திராட்சை கொடி நல்லா வந்திருக்கு. என்ன கொஞ்சம் சுற்றி நிழல், ஒரு சைடு சுவர் இருக்குது, ஒரு சைடு தென்னை மரம், ஒரு சைடு சப்போட்டா மரம்னு கொஞ்சம் நிழல் பாங்க நடம். நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. நிறைய காய் இருக்குது. நான் திராட்சை இந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இதாக இருக்குது பாருங்க, காய் நிறைய இருக்குங்க. இன்னும் கீழே நிறைய இருக்குது. பந்தல் மாதிரி போட்டு 2 சைடு 3 சைடு ஒரு மரம் இருக்க மாதிரி சென்டர் பேசி திராட்சை நல்லா காய்க்குது. எங்கள் ஊர் நல்ல வெப்பமான பகுதி. இதில் திராட்சை வந்து எதிர்பார்க்கவில்லை. பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இங்கே நிறைய இருக்குது. அதையும் பூச்சியெல்லாம் தாக்குதல் இல்லை, எந்த மருந்தும் அடிக்கவே இல்லை. எல்லாம் தானாக வந்தது தான். நான் காய்க்குமே காய்க்குன்னு பராமரிப்பு பண்ணவே இல்லை. அது நல்லா காய்ச்சிருக்குது. இந்த அளவுக்கு திராட்சை காய்க்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. திராட்சை கூட எல்லா வீட்லேயும் வைங்க. கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சிங்கன்னா திராட்சை நம்ம ஊர் நல்லா காய்க்கும். இந்த எங்கள் ஊர் கொத்து இருக்குது.
ஏதோ பூச்செடி ஒன்று, இது என்ன பூன்னு தெரியல, ஏதோ கொடுத்தாங்க. நமக்கு பூச்செடி பற்றி அதிகம் தெரியாது. இது தென்னை மரம், இது கேரளாவில் தான். இது வந்து இளநீ ரகம்னு சொன்னாங்க. இது வந்து மஞ்சள் கலர் காய் வரும். இது என்ன காய் வரல, அந்த மாதிரி நல்லா சின்ன செடியிலே காய் வந்துருச்சு. இது என்ன காய்க்கல, ஏதோ ரகம் மாறிடுச்சு என்னதில். இளநீ ரகம்னு கேட்டு வாங்கும்போது கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.